Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது கடைக்கு P&G டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கொஞ்சம் கடைக்கு தேவையான பொருட்கள் வந்து ஆர்டர் போட்டேன். அது என்ன விலைக்கு வருது, என்ன விலைக்கு நம்ம விற்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குறது விக்ஸ் ரோலானு. இது தலைவலிக்கு உங்களுக்கு ஜலதோஷம் எல்லாத்துக்கும் போட்டுக்கிற மாதிரி இப்போ புதுசாக விட்டுருக்குறாங்க. இதோட MRP 65 ரூபா, பில்லிங் ரேட் 54 ரூபா. இதில் ஒரு 2 பீஸ் மட்டும் வாங்கினேன். P&G வந்து 15 நாளைக்கு ஒரு டைம் வருவாங்க. சரி, ஒரு 2 பீஸ் போதும் அப்படின்னு ஒரு 2 பீஸ் மட்டும் வாங்கினேன். ஏன்னா இதெல்லாம் மெடிசின் ஐட்டம், அப்போ அது டேட்டு போயிடக்கூடாது, அதனால் அளவாக வாங்கலான்னு ஒரு 2 பீஸ் மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட் இது வந்து ஜில்லட் கார்டு blade, ரெடி ஷேவோட blade மட்டும் தனியாக உள்ளது. இதில் ஒரு பேக்கில் வந்து 4 blade வரும். 4 blade MRP வந்து 48 ரூபா வரும். உங்களுக்கு பில்லிங் ரேட் வந்து 39 ரூபா 60 பைசா வரும். இது சேவ் ₹8 போட்டிருக்கிறாங்க. இது எதனால் போட்டிருக்கிறாங்கன்னா, இந்த blade வந்து தனியாக உங்களுக்கு ஒரு பேக்கெட் வாங்குறப்ப 14 ரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸ் பேக்கெட் வந்து 14 ரூபா. 4 பீஸுக்கு 56 ரூபா வரும் சிங்கிளாக வாங்குறப்போ. உங்களுக்கு பேக்கெட்டாக வாங்கினா 8 ரூபா கம்மியாகி 48 ரூபா வருது. அதனால தான் சேவ் ₹8ன்னு போட்டிருக்கிறாங்க. 5 பேக்கெட் மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட் இது வந்து ஜில்லட் கார்டு. இதுதான் நான் சொன்ன சிங்கிள் blade பேக்கெட்டு. இது வந்து 14 ரூபா வரும். இதில் ஒரு சரம் மட்டும் வாங்கினேன். இதோட பில்லிங் ரேட் வந்து 11 ரூபா 10 பைசா. இதோட MRP வந்து 14 ரூபா வரும். இதில் ஒரு சரம் வாங்கினேன். ஒரு சரத்துக்கு 12 பீஸ் வரும். ஆல்ரெடி இருக்குது, ஒரு 2 சரம் மாட்டம் இருக்குது. இது கொஞ்சம் அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் தான், அதனால் எப்பவுமே ஸ்டாக் வேணும்னுட்டு ஒரு 2 சரம் மாட்டம் இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் ஒரு சரம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் இது வந்து வில்கின்சன் blade. இதில் ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 50 blade வரும். இதோட MRP பாக்ஸுக்கு 150 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 102 ரூபா வரும். பேக்கெட்டாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 25 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். சிங்கிள் பீஸ் blade வந்து 3 ரூபாய்க்கு கொடுக்கணும். அதே 2 blade வாங்குறப்ப 5 ரூபான்னு நான் சேல்ஸ் பண்ணுறேன். சிங்கிள் blade வந்து உங்களுக்கு வந்து 2 ரூபா 4 பைசா வரும். 4 blade 10 ரூபாங்கிறப்போ ஒன்று 2000 ரூபா வரும். அப்படியே சேல்ஸ் பண்ணலாம். சிங்கிள் blade வாங்கினா 3 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். ஒரு பாக்ஸாக வாங்குறப்போ உங்களுக்கு 25 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கினேன். இதுவும் இருக்குது ஆல்ரெடி. சரி, ஒரு பாக்ஸ் மட்டும் போதுன்னு வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு விக்ஸ் வேப்பரப்பு. இதோட MRP வந்து 25 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 19 ரூபாய் 20 பைசா. இதில் ஒரு 2 பீஸ் மட்டும் வாங்கியிருக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ மூவ் ஆகுதோ அவ்வளோ மட்டும் வாங்கணுன்னா போதும். எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சு நம்ம எந்த பொருளும் ஸ்டாக் வைக்கணுங்கிறது கிடையாது. நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிற அளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டோன்னா போதும். நெக்ஸ்ட்டு இது வந்து 50 ரூபாய் whisper choice XL. இதில் 6 பேட் இருக்கும். MRP வந்து 50 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 42 ரூபாய் 80 பைசா. இதில் வந்து ஒரு டஜன் வாங்கினேன். இது 42 ரூபா 80 பைசா வரும் உங்களுக்கு ஒரு டஜனாக வாங்குறப்போ. இதே நீங்கள் ஒரு 6 பீஸ் இந்த ரேஞ்சுக்கு வாங்குறப்போ உங்களுக்கு வந்து 45 ரூபா ரேட்டும் அப்படியும் போடுவாங்க. நம்ம வாங்குற பீஸை பொறுத்து ரேட்டு வரும். நெக்ஸ்ட்டு இது வந்து 45 ரூபாய் MRP உள்ள whisper choice. இதுக்கு வந்து 6 பேடுக்கு பதிலாக கூட ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ கொடுக்குறாங்க. இதோட MRP 45 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 38 ரூபா 50 பைசா.
இது கொஞ்சம் ஸ்லோவாக சேல்ஸ் ஆகும், அதனால் இதில் ஒரு 3 பீஸ் மட்டும் போட்டிருக்கிறேன். ஜாஸ்தி இது 50 ரூபா MRP உள்ளதாக அதிகமாக மூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு 1 litre Ariel detergent liquid pouch MRP 173 ரூபா. இதோட பில்லிங் ரேட் 146 ரூபா வரும். இதில் ஒரு பீஸ் மட்டும் போட்டேன். இது ஆல்ரெடி இருக்குது, ஒரு 2 பீஸ் இருந்தது. ஒரு பீஸ் மட்டும் போதுன்னு ஒரு பீஸ் மட்டும் வாங்கியிருக்கிறேன். இது வந்து 10 Ariel detergent liquid இதோட MRP 10 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 7 ரூபா 50 பைசா. இதில் 2 சரம் வாங்கினேன். ஒரு சரத்துக்கு 10 பீஸு, 2 சரம் மொத்தம் 20 பீஸ் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட் இது வந்து ஏரியல் பவுட்ரு 10 ரூபாய். ஏரியல் பவுட்ரு இதோட MRP வந்து 10 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 8 ரூபா 40 பைசா. ஒரு சரம் வாங்கினேன், ஒரு சரத்துக்கு 12 பீஸ், ஒரு சரம் மட்டும் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பேம்பர்ஸு. பேம்பர்ஸில் இது வந்து எல் சைஸு, MRP 35 ரூபா. இதோட பில்லிங் ரேட் 29 ரூபாய். இதில் ஒரு சரம் வாங்கினா ஒரு சரத்துக்கு 8 பீஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எக்ஸல் சைஸ் பேம்பர்ஸு. இதோட MRP வந்து 38 ரூபா வரும். இதோட பில்லிங் ரேட் 31 ரூபா 50 பைசா வரும். இதுலேயும் ஒரு சரம் வாங்கினேன். இது ஒரு சரத்துக்கு 8 பீஸு. நெக்ஸ்ட் இன்னும் P&Gயில் இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு இருக்குது, டைடு பவுட்ரு, டைடு லிக்விடு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த வாரத்தில் இந்த பொருட்கள் மட்டும் தான் கடையில் தேவைப்பட்டது. அதனால் இதை மட்டும் நான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். My shop channel பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.